என்னோட இந்த டைட்டிலை பார்த்துட்டு நீங்கள் வீடியோ பார்க்க உள்ளே வந்திருப்பீங்க. நான் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எதுக்காக இந்த மாதிரி ஒரு டைட்டில் போட்டிருக்கிறேன், எதை வாங்க வேணாம் அப்படின்னு சொல்கிறேங்கிறத நான் ஃபஸ்ட்லேயே நான் சொல்லிடுறேன். இப்போ வாங்க, இந்த பிராண்டில் நான் புட்டு மேக்கர் வாங்கியிருந்தேன். ஆனந்த் பிராண்டு தான் புட்டு மேக்கர். நிறைய பிராண்டில் நான் பார்த்தேன். இது கொஞ்சம் எனக்கு விலை கம்மியாக இருந்துச்சு. நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா போட்டிருந்தாங்க. சரி, புட்டு மேக்கர் நல்லா தானே இருக்குது பார்க்குறதுக்கு, இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இப்போ வாங்க, நான் புட்டு மேக்கரையே நான் என்ன பிரச்சனை அப்படின்னு காமிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ இதை பாருங்கள், இந்த புட்டு மேக்கர் நம்ம குக்கருக்கு மேலே நம்ம இதை வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. புட்டும் நமக்கு சிம்பிளாக எடுக்கிறது மாதிரி இருந்துச்சு. இப்போ குக்கருக்கு மேலே ஒரு ரெண்டு தடவை தான் நான் வச்சுருப்பேன். இப்போ பாருங்கள், ரெண்டு தடவை வைக்க காட்டியும் நமக்கு ரெண்டு பக்கமும் நல்லா வெடிப்பு வந்துருச்சு. இப்போ இருக்க இருக்க நமக்கு நாலு பக்கமும் ஃபுல்லாக எனக்கு கீழ்ப்பக்கம் வரைக்கும் வெடிப்பு வந்துடும் போல் இருந்துச்சு. இப்போ இந்த சைடு பாருங்கள், மோல்டே உங்களுக்கு சரியாக பொருந்தவே இல்லை. இப்போ நான் அடுப்பில் வச்சுட்டு குக்கரில் மேலே வைக்கவுமே இந்த சைட்லேருந்து கொஞ்சம் லேசாக எனக்கு ஆவி வர ஆரம்பிச்சிடுச்சு. அந்த அளவுக்கு இதில் மேலே கொடுத்துருக்கிற ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிளேட்டு வந்து தகரம் மாதிரி அப்படியே ஒட்டாமல் தனியாக நிற்கிறது மாதிரி ஆயிடுச்சு. நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு நான் வாங்கினதை இன்னொரு நூறுரூவா கொஞ்சம் கூட கொடுத்துருந்தேனாக்கா கொஞ்சம் ஸ்ட்ராங்கானதாக வாங்கியிருப்பேன். அதனால் நீங்கள் எப்போவுமே கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பொருளாக பார்த்து வாங்குங்க. இப்போ அடுத்தது, காலையில் நம்ம எந்திரிக்கும் போது நம்மளோட கிச்சன் எப்போவுமே சுத்தமாக இருக்குன்னு, அதனால் நைட்டு படுக்கும் போது நம்ம எல்லாத்தையும் தொடச்சி வச்சுட்டு படுப்போம். நான் இந்த விடியம் கேஸ் ஸ்டவ் வாங்கி ஒன்றரை வருஷம் ஆகுது. நான் இதுக்கான வீடியோவையும் நான் போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் தான் யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்ததுனால இந்த மாதிரி கிளாஸ் கேஸ் ஸ்டவ் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கிளாஸ் டாப்பில் உள்ள கேஸ் ஸ்டவ்வை வாங்கியாச்சு. இதை வாங்கும் போது பால் பொங்குனாலும் இல்லை பருப்பு பொங்குனாலும் கீழே ஊற்றாது, இதில் ஹோலே கிடையாது, அப்படியே ஓரம் வரைக்கும் அப்படியே நமக்கு கரெக்டாக பொருந்தி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அப்படி இல்லவே இல்லை. பால் பொங்குனாலும் பருப்பு பொங்குனாலும் கீழே ஊற்ற தான் செய்யுது. அதனால தான் கீழே ஒரு மொத்தமாக ஒரு அட்டையோ இல்லைனாக்கா பேப்பர் பிளேட்டோ இந்த மாதிரி வச்சிட்டோம்னாக்கா நமக்கு அது வசதியாக இருக்குங்கிறதுனால அதையும் வச்சாச்சு. இப்போ எல்லாத்தையுமே சுத்தமாக கழுவி தொடச்சி இந்த மாதிரி மாட்டி எடுத்து வைக்கும் போது பார்க்குறதுக்கு நம்ம கேஸ் ஸ்டவ்வு அப்படியே பள பளன்னு இருக்கும். காலையில் எந்திரிச்சு வந்து நம்ம வேலை பார்க்கும்போது இந்த கிச்சனு அப்படி சுத்தமாக இருந்துச்சுனாக்கா வேலையும் நமக்கு பார்க்குறதுக்கு அப்படியே சுறுசுறுப்பாகிடும். காலையில் அப்படியே சிங்க்கு நிறையா சாமான் பாத்திரம் எல்லாமே கிடக்கும்போது நமக்கு வேலை பார்க்குறதுக்கே நமக்கு ஒரு மாதிரி டல்லாக இருக்கிறது மாதிரி இருக்கும். அதனால் நைட்டே எல்லாத்தையும் முடிச்சு வச்சுட்டு படுத்துட்டோம்னாக்கா நல்லது. கொஞ்சம் பெரிய பெரிய பாத்திரமாக இருந்தாக்கா காலையில் கூட நம்ம கழுவிக்கலாம். சின்ன சின்னதாக உள்ள பொருளெல்லாம் நம்ம அப்பப்போ கழுவி எடுத்து தூக்கி அப்படியே கவுத்து வச்சிடலாம். இப்போ எல்லாமே சரிதான், எல்லாத்தையும் கழுவியாச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பர்னர் பாருங்கள், இந்த பர்னரு அப்படியே பிளாக் கலரில் மாறிடுச்சு. பிராஸை விட ரொம்ப காஸ்ட்லியான பர்னரு இது. நல்லா உங்களுக்கு அப்படியே கலரே போகாமல் அப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த கலரை பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுன்னு. நம்ம எவ்வளோ காஸ்ட்லியாக வாங்கினாலும் அப்படி தான் மாறும். இதை நம்ம விளக்கி நம்ம எடுக்கும் போது இந்த மாதிரி ஆகிடும். ஆனால் சட்டுன்னு சும்மா சாதாரணமாக உள்ள லிக்விடை ஊற்றி கழுவுனா இப்படி போகல.
நம்ம இதுக்கு எந்த மாதிரி செஞ்சாக்கா பழைய கலரில் நம்ம இப்படி கொண்டு வரலாம் அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இது எந்த கலரில் இருக்குது, இப்போ நான் விளக்கி நான் இதை சுத்தம் பண்ணி எடுத்து வச்சது எந்த கலரில் இருக்குது அப்படின்னு. ரொம்பலாம் அதிகமாக நம்ம போட்டு இதை தேய்ச்சி கழுவி எடுக்க வேணாம். சிம்பிளாக இந்த மாதிரி ஒரு லெமனில் லேசாக உப்பை நீங்கள் தூள் உப்பை நீங்கள் தொட்டுட்டு இப்படி ஃபுல்லாக நம்ம தேய்ச்சி எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். இதுக்கு தேவை ஒரே ஒரு லெமன் மட்டும்தான். கொஞ்சம் உப்பு சேர்த்து நம்ம இப்படி ஃபுல்லாகவே தடவிடுவோம். எல்லா பக்கமும் தடவிட்டு ஒரு பத்து நிமிஷம் மாதிரி இதை அப்படியே நம்ம ஊற விட்டுருன்னு. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா தேய்ச்சியாச்சு. ஒரு பாதி லெமனை வச்சு ஃபஸ்ட்டு தேய்ச்சிட்டேன். அதுக்கு பிறகு நம்ம இன்னொரு பாதியை வச்சு அதையும் தேய்ச்சி எல்லாத்தையும் எடுத்துருவோம். இப்போ தேய்க்கும் போதே பாருங்கள் எப்படி கருப்பாக அப்படியே கறி மாதிரி நமக்கு உள்ளே ஊற்றுதுன்னு. இப்போ நம்ம இந்த மாதிரி கழுவி வைக்கும் போது நம்மளுக்கு அதில் அடப்புலாம் சீக்கிரமாகவே வராது. அதான் நல்லா நமக்கு எரியிறது மாதிரி இருக்கும் அடுப்பு. சீக்கிரமாக நம்ம மூணு அடுப்பு நம்ம வாங்கின காரணமே சிம்பிளாக வேலையை முடிச்சிடணும் டக்குன்னு அப்படின்னு. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு அப்படியே ஊற வச்சுருந்தேன். இப்போ அடுத்தது இதில் கொஞ்சமாக புளி எடுத்து இதில் போட்டுக்கோங்க. வினிகர் இல்லைன்னாக்கா புளி போட்டுக்கலாம். இப்போ அடுத்ததாக இதில் நல்லா கொதிக்க கொதிக்க சூடாக தண்ணியை வச்சு இந்த பர்னரில் அப்படியே முழுகிற வரைக்கும் அப்படியே ஊற்றி வச்சுருங்க. நல்லா ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் நான் மூடியை போட்டு மூடி வச்சுருந்தேன். இப்போ இதில் பாதி அளவுக்கு நமக்கு அழுக்கெல்லாம் போயிடுச்சு. இந்த புளி ஊற வச்சு எடுத்ததில் புளி கூட நல்லா சாஃப்டாகிடுச்சு. இப்போ அந்த புளியை வச்சே நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி கழுவி எடுத்துடலாம். அப்படியே ஊற போட்டு அப்படியே தண்ணியை ஊற்றி மூடி வச்சுட்டு டக்குன்னு எடுப்பாங்க. அப்படியே பள பளன்னு ஆகிடும். அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. நம்ம நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்தால் தான் நமக்கு இது நல்லா பளிச்சுன்னு வரும். ஊற வச்சு எடுக்கிறதுனாலலாம் நமக்கு அப்படியே ஊற வைப்பாங்க, அப்படியே மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு தூக்குவாங்க, அப்படியே பளிச்சுன்னு ஆகிடும். இப்போ அந்த மாதிரிலாம் செய்யாமல் இப்போ பாருங்கள், நல்லா இதே மாதிரி ஒரு கம்பி ப்ரஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சி விட்றேன். இருக்கிற அழுக்கெல்லாம் எல்லாம் போகிறத பாருங்கள். இப்போ ஒரு முக்கால்வாசி அழுக்கு எல்லாமே போயிடுச்சு. இந்த தண்ணியை பார்த்தாவே நல்லா தெரியும் எவ்வளோ இந்த தண்ணி நல்ல டார்க் கலராக இப்படி வந்துருச்சு. இப்போ இதை ஒரு நல்ல தண்ணியில் கழுவிட்டு இதுக்கு மேலே கொஞ்சம் லிக்விடை ஊற்றிட்டு நம்ம அதையும் தேய்ச்சி நல்லா கழுவி எடுப்போம். அப்போ தான் இன்னும் கொஞ்சம் இருக்கிற அழுக்கு ஃபுல்லாக நமக்கு போகும். சும்மா சிம்பிளாக கழுவி எடுத்தாலாம் அழுக்கு போகல. இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்தால் தான் அழுக்கே போகுது. இப்போ பாருங்கள், நல்லா இப்படி தண்ணியில் நம்ம இதை வாஷ் பண்ணி எடுக்கும் போது நல்லா பளிச்சுன்னு நமக்கு ஆயிடுச்சு. ஆனால் அங்கங்கே கொஞ்சம் நமக்கு கருப்பு கலராக இருக்க தான் செய்யுது. ஃபுல்லாக இந்த மாதிரி கலர் மாறல. இப்போ முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எப்படி பள பளன்னு பளிச்சுன்னு இருக்குது அப்படின்னு பாருங்கள். இப்போ அடுத்ததாக நம்ம எங்கேயாவது வெளியூர் போகும்போது சில நேரத்தில் காலை நேரங்களில் நமக்கு டிஃபன் சாப்பிட்றதுக்கு எதுவுமே நமக்கு நல்லா இருக்காது.
ட்ரெயினில் போகும்போதோ இல்லை வெளியில் வேறு பஸ்ஸில் போகும்போதோ நம்ம கீழே இறங்கி நம்ம கடையில் சாப்பிட்றத விட வீட்டிலையே நம்ம செஞ்சு எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப நல்லது. காலையில் டிஃபனுக்கு இந்த மாதிரி சப்பாத்தி நைட்டே செஞ்சு எடுத்துகிட்டு போனோம்னா சாஃப்டாகவே இருக்காது. இந்த மாதிரி சப்பாத்தி ஒரு ரெண்டு நாள் அல்ல அப்படியே இருக்கும், கெட்டும் போகாது. இந்த மாதிரி ஒரு மெத்தடில் செஞ்சு பாருங்கள், எப்படி சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். காலையில் ஒரு காஃபியை குடிச்சிட்டு சும்மாவே இந்த சப்பாத்தியை பிச்சு சாப்பிட்டுடலாம். சின்ன பிள்ளைங்களுக்கு மயோனிஸோ சாஸோ எடுத்துகிட்டு போனோம்னா அதை தொட்டு கூட அவங்க சாப்பிட்டுக்குவாங்க. நம்ம ஃபேமிலியாக ரொம்ப தூரம் வெளியில் போகும்போது இந்த மாதிரி சப்பாத்தியை செஞ்சு எடுத்துகிட்டு போனோம்னா ரெண்டு நாள் வரைக்கும் இந்த சப்பாத்தியை வச்சுருந்து சாப்பிட்லாம். இதுக்கு நெய் ஊற்றி பிசையவோ இல்லை பால் ஊற்றி பிசையவோ தயிர் ஊற்றி பிசையவோ எதுவுமே தேவையில்லை. இப்போ வாங்க சிம்பிளாக இந்த மாவை எப்படி பிசைகிறது அப்படின்னு சொல்கிறேன். நான் இந்த ஆட்டோ மாவு தான் எடுத்துருக்கிறேன். இது நமக்கு இப்போ ஒரு நாலு பேருக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டேன். இப்போ அடுத்ததாக இதில் தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. சீனிலாம் சேர்க்க வேணாம். இப்போ இதில் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு இந்த மாதிரி வச்சுருக்கிறேன். இல்லைன்னா உங்களுக்கு நீங்கள் கிரேட்டரில் நீங்கள் அழகாக இந்த மாதிரி மசிச்சு விட்டு நீங்கள் போட்டுக்கலாம். கையாலேயே நல்லா வெந்துருச்சுனாக்கா அப்படியே நீங்கள் நல்லா மசிச்சு இதை போட்டுட்டு தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக இதில் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப தள தளப்பாக பிசைய வேணாம். இந்த பாருங்கள் நான் எப்படி பிசைஞ்சிருக்கிறேன். ரொம்ப கெட்டியாகவும் இல்லை, ரொம்ப தள தளப்பாகவும் இல்லை. இந்த மாதிரி பிசைஞ்சிக்கின்னு அவ்வளோதான். இதை ஒரு அரை மணி நேரம் அப்படியே மூடி வச்சுருவோம். இப்போ அடுத்தது சும்மா ஒரு பேப்பர் கப்பில் மேலே ஒரு பிளாஸ்டிக் பேப்பரை போட்டு ரப்பர் பேண்டு போட்டு வச்சுருக்கிறேன். அதுக்கு மேலே சின்ன சின்னதாக நம்ம ஓட்டை விட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்படி நம்ம சப்பாத்தி சுடும் போது இந்த மாதிரி செஞ்சிட்டோம்னாக்கா நம்ம மாவு நமக்கு வேஸ்ட் ஆகாது. அவ்வளோதான். ஒரே ஒரு தடவை இந்த மாதிரி ஒரே ஒரு உருளைக்கிழங்க வேக வச்சு நீங்கள் சேர்த்து மாவு பிசைஞ்சு சுட்டு பாருங்கள். அப்படியே சப்பாத்தி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக இதுக்கு மேலே நான் எண்ணெய் தடவிக்கிறேன். அவ்வளோதான். இந்த சப்பாத்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு பூரி மாதிரி பன்னு மாதிரி உப்பி ஃபுல்லாகவே வராது. கொஞ்சம் தான் இதில் உப்பி வர்றது மாதிரி இருக்கும். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், லேசாக தான் உப்பி வருது, ஃபுல்லாக நமக்கு உப்பி வராது. நீங்கள் வெளியூர் எடுத்துகிட்டு போகிறது மாதிரி இருந்துச்சுனாக்கா இந்த சப்பாத்தியை சுட்டுட்டு ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சிடாதீங்க. வேர்வை தண்ணி வடிஞ்சு ஹாட் பாக்ஸில் வச்சுருக்கிற சப்பாத்தி சீக்கிரமாக கெட்டு போயிடும். இப்படி நீங்கள் ஒரு ஈரத்துணியை நல்லா புழிஞ்சிக்கங்க, ஒரு கர்ச்சீஃபை. அதில் கொஞ்சம் கூட நமக்கு ஈரம் வடிகிறது மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ இதுக்கு மேலே இந்த சப்பாத்தியை இதை மாதிரி வச்சுட்டு நம்ம பாருங்கள், இப்போ கையில் எடுத்து காமிக்கிறேன் எப்படி உங்களுக்கு அப்படியே சுருட்டின உடனே அப்படியே பஞ்சு பஞ்சாக அப்படியே சாஃப்டாக வருது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?